பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நாம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் Kanchipuram மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா திருப்புலிவனம் ஊராட்சியில் சைட் வந்துருக்குதுங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நாற்பது சென்ட்டுங்க. இந்த நாற்பது சென்ட்டு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இரநூறு அடி வருது. சுற்றி வந்து ஃபென்சிங் தான் போட்டிருக்காங்க. அருமையான சைட்டு. இது வந்து ஒரு நஞ்சு நிலங்க. இங்கெல்லாம் வந்து நல்லா ஹைட்டாக மண்ணெல்லாம் கொட்டி ஹைட்டாக போட்டு நல்லா தண்ணி இங்கெல்லாம் நிற்காத அளவுக்கு கரெக்டாக பண்ணி வச்சுருக்காங்க. இதில் வந்து ஒரு கடை, ரெண்டு கடை இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா வீடு இருக்குதுங்க. பில்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏழு சதத்தில் இருக்குது. இது வந்து ஒரு ஃபார்ம் லேண்டுங்க. இது ஃபார்ம் ஹவுஸும் வச்சு வச்சுக்கலாம். உள்ளே வந்து ஒரு ஷெட்டு ஒன்று இருக்குதுங்க. கோழி வளர்க்குறதுக்கு ஒரு ஷெட்டு ஒன்று இருக்குது. பாருங்க, ஷெட்டு காட்டுறேன் பாருங்க. அதான் ஷெட்டு இது. இதில் வந்து ஒரு போர் ஒன்று இருக்குது. உள்ளே போயிட்டு உங்களுக்கு ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேங்க. அருமையான சைட்டு. இது ஒரு நஞ்சை நிலம், நாற்பது சென்ட்டுங்க. மொத்தம் நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாருங்க ஓனரு. இது வந்து பஸ் ரூட் சைட்டு. இந்த பஸ் ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்புலிவனம் டு நமக்கு சாலவாக்கம், சாலவாக்கம் Chengalpattu அந்த நேஷ்னல் ஹைவேல போயிட்டு இந்த ரோடு ஜாயிண்ட் ஆகும். இது வந்து ஒரு ஸ்டேட் ஹைவேங்க. இது இது வந்து ஒரு ஸ்டேட் ஹைவே. நம்ம சைட்லேருந்து சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு அறுபது கிலோமீட்டர் தான் வரும். அருமையான ஃபார்ம் ஹவுஸ் வந்துருக்குது, மிஸ் பண்ணுறாதீங்க. இரநூறு அடி ஃப்ரண்டேஜ், வீடு எல்லாமே இருக்குதுங்க. மொத்தம் நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாரு. சைட்டுக்குள்ளே போயிட்டு உங்களுக்கு ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேங்க. இதாங்க மெயின் என்ட்ரன்ஸு. சைட்டு உள்ளே வந்துட்டேன் நான். ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. இதில் வந்து ரெண்டு கடை இருக்குது. மேலே வந்து ஒரு ரெண்டு சதத்தில் வீடு இருக்குது. இதில் ஒரு போர் ஒன்று இருக்குது, சர்வீஸ் ஒன்று இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரங்கள் வந்து ஒரு இருபது மரங்கள் இருக்குது. மாமரங்கள் வந்து உங்களுக்கு ஒரு ஐந்து மரம் இருக்குதுங்க. ஃபுல் பவுண்ட்ரியை காட்டுறேன் பாருங்கள். ஒரே ஸ்கொயர் தாங்க இடம். இடம் வந்து ஒரே ஸ்கொயர் தான், பெண்டு கிண்டு கிடையாது. இது மெயின் கேட்டு. இது அந்த கடைக்கு அந்த சைடில் வீட்டுக்கு வர்றதுக்கு அந்த அந்த பக்கம் வந்து ஒரு கேட்டு இருக்குது. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. இடம் வந்து ஒரே ஸ்கொயராக இருக்குதுங்க. நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் உங்களுக்கு பத்து கிலோமீட்டர் வரும். Kanchipuram உங்களுக்கு இருபத்தைந்து கிலோமீட்டர் வருங்க. Chengalpattu ஒரு இருபத்தைந்து கிலோமீட்டர் வரும். இங்கே பாருங்கள், இடம் வந்து ஒரே ஸ்கொயராக தான் இருக்குது. ரோடு அளவுக்கு வந்து மண்ணெல்லாம் கொட்டி பக்காவாக வச்சுருக்காங்க, புஞ்ச மாதிரி. நாற்பத்தி ரெண்டு லட்சங்க. ஆனால் நஞ்சை நிலம் தான் இது. ரெக்கார்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கோழி வளர்க்குறதுக்கு கூட ஒரு பெரிய ஷெட்டு ஒன்று போட்டு வச்சுருக்காங்க.
விலை விவரங்கள் வந்து குறைச்சி பேசணும், நம்ம ஓனரான தான் பேசணும். மொத்தம் வந்து நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபாங்க. இது நாற்பது சென்ட்டு பஸ் ரூட் சைட்டு. இது திருப்புலிவனம் டு சாலவாக்கம் Chengalpattu செல்லக்கூடிய தமிழக ஸ்டேட் ஹைவேல அமைஞ்சிருக்குது. இது அருமையான சைட்டுங்க. நம்ம சைட்லேருந்து உங்களுக்கு சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு அறுபது கிலோமீட்டர் தான் வரும். மிஸ் பண்ணுறாதீங்க. இது ஒரு நஞ்சை நிலங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இது வந்து ஒரு மெயின் ரோடு பீஸுங்க. இது தமிழக ஸ்டேட் ஹைவேல அமைஞ்சிருக்குது. இரநூறு அடி ஃப்ரண்டேஜுங்க. நம்ம வியாபாரம்லாம் பார்த்தீங்கன்னா நேர்முக நேர்முக வியாபாரம் தான் இது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.